Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Edappadi Palaniswami அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் வந்து நடத்திருக்காரு. அங்கே என்னெல்லாம் வந்து பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வரும் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் திருத்தம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நடக்க போகுது. அதாவது தேர்தல் கமிஷன் சொன்ன மாதிரி S.I.R அந்த விஷயங்களை தான் வந்து நம்ம வாக்காளர் திருத்த பட்டியலை வந்து சரி செய்ய போறாங்க. இப்போ இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் வந்து அந்த பூத் கமிட்டி முகவர்கள் வந்து கூடவே வந்து இருப்பாங்க, அந்த அதிகாரிகள் கூடவே வந்து இருப்பாங்க. இந்த அதிகாரிகள் கூடவே வந்து இருக்கும்போது என்ன விஷயங்கள் அப்படின்னா, இப்போ ஒரு அதிகாரிகள் வந்து உடனே வந்து இந்த வீட்டில் வந்து ஆள் இருந்தாலும் இல்லை அப்படின்னு வந்து நீக்க முடியாது. அதே போல் வந்து பார்த்தோம்னா ஒருத்தருக்கு வந்து இங்கேயும் ஓட்டு இருக்கும், வேற ஒரு இடத்துலையும் ஓட்டு இருக்கும். அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் வந்து இருக்க முடியும். அதை வந்து ஒன்று எடுத்துட்டா ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொரு வாக்கும் வந்து நம்மளுக்கு முக்கியம். எந்த ஒரு வாக்கையும் அவங்க நீக்காத மாதிரி வந்து கூடவே நீங்கள் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Edappadi Palaniswami அவர்கள் வந்து ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காப்புல. அதே போல பீகார்ல நடந்த மாதிரி நம்மளுக்கும் வந்து நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பயப்படுறாங்க. பீகார்லயும் இந்த விஷயங்கள் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு, அதாவது இறந்துட்டவங்களுக்கும் வந்து ஓட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பீகார்ல வந்து பேசப்பட்டது. அதே தான் வந்து தமிழ்நாட்டிலையும் இப்போ இறந்துடுறாங்களா, இறந்துட்டோடனே வாக்காளர் பட்டியலிருந்து அவங்கள வந்து நீக்கப்படுவதே இல்லை. அவங்களுடைய வாக்காளர் பட்டியலில் அந்த பேர் அப்படியே இருக்குது. அந்த பேரை வந்து நீக்கிறதுக்காக அப்படிதான் வந்து இந்த S.I.R பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வாக்காளர் திருத்த பட்டியல் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இல்லை. அதே போல Edappadi Palaniswami அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பிரச்சாரத்திலையும் வந்து சொல்லியிருக்காப்புல, சென்னையிலேயே கிட்டத்தட்ட நிறைய வந்து போலி வாக்குகள் வந்து இருக்கு. அதாவது டி நகர், கொளத்தூர், பெரம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா போலி வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. போலி வாக்குகள்னா என்ன, இதே விஷயங்கள் தான். இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு வந்து இருக்கும், அதை வந்து நீக்கி இருக்க மாட்டாங்க. அதே போல ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு வந்து ஒருத்தர் வந்து வீடு வந்திருப்பாரு, அவருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த தொகுதியிலையும் ஓட்டு இருக்கும், இந்த தொகுதியிலையும் ஓட்டு இருக்கும். இப்போ ரெண்டு தொகுதியிலையும் ஓட்டு இருந்தால் தவறு தானே. அப்போ வந்து ஒரு வாக்குச்சாவடியினுடைய ஓட்டு வந்து அவருக்கு வந்து நீக்கி தானே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்களையும் வந்து முன்னெடுத்திருக்காரு. இந்த விஷயங்களை தான் இந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து பேசப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பூத் கமிட்டி மீட்டிங்கில் சொன்ன விஷயங்கள் இது மட்டும்தான். அதே போல ஒவ்வொரு பூத் நிர்வாகிகளுக்கும் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கூடவே இருக்கணும், கண் இமை போல வந்து அந்த பேர்கள்லாம் வந்து பார்க்கணும், ஒருத்தர் கூட தெரியாதனமாக நீக்கிடக்கூடாது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு. அதிகாரிகள் உடனே வந்து இருக்கணும், எந்த ஒரு பேரும் வந்து தவறுதலாக வந்து அவங்க நீக்கிடவே கூடாது. அப்படி நீக்கிட்டாலும் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஒரு வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் தனித்தனியாக பூத் முகவர்கள்லாம் வந்து சந்திக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்தது என்னெல்லாம் வந்து அறிவுரை வழங்குவார் Edappadi Palaniswami அவர்கள் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.